பறக்குது பார் எங்கள் பட்டம், விதம் விதமாய் பறக்கவிடும் பட்டங்களை பாரு.
சொன்னால் கடல் போல் சனம்.
ஆமாம், அங்கே
பெண்களால் தான் ஏற்றப்படுகிறது.
ஆமாம், இரண்டாக பிளந்து அதிலிருந்து ரத்தினங்கள்.
இந்த தை பிறந்ததோ நல் வழி பிறக்க. இந்த தை திருநாள் வல்வை உதயசூரியன் உல்லாச கடற்கரையில் இன்றைய தினம் இந்த பட்ட போட்டி கல்வி சாதனையாளர் கௌரவிப்பு நிகழ்வுகள், இன்னிசை மழை, இந்த நிகழ்வுகள் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றன. இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வுகள்
இலக்கம் 10, இலக்கம் 10 உடைய அந்த பட்டத்துக்கு பெயர் சூட்டப்பட்டிருக்கின்றது. இந்த நிகழ்வுகளுக்கு வல்வெட்டித்துறை நிறுவனத்தினரும்
தை பிறந்தால் எங்கள் எல்லோருக்கும் கொண்டாட்டம். வல்வெட்டித்துறை நோக்கி வருவது பார் பெரும் கூட்டம். உல்லாச கடற்கரையே ஆடுது பார் சம ஆட்டம். பறக்குது பார் எங்கள் பட்டம், விதம் விதமாய் பறக்கவிடும் பட்டங்களை பாரு. வானுயர்ந்து சுரக்கும் எங்கள் கலைகளை பாடு. போட்டி போட்டு வந்தாலும் வென்றாலும் தோற்றாலும் எப்போதும் நாம் அண்ணன் தம்பிதானடா. முக்கோண அம்சங்களை குறிப்பிட முடியும். ஒன்று, இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற
நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் வல்வெட்டித்துறை பட்ட திருவிழாவை பார்ப்பதற்காகத்தான் வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்ட போட்டி ஆரம்பிச்சிட்டுது. வல்வெட்டித்துறை உதயசூரியன் விளையாட்டு கழகத்தில் தான் இந்த போட்டி வந்து நடந்து கொண்டிருக்குது. வருடா வருடம் வந்து மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது, வெகு விமர்சையாக நடந்திருக்கிறது. மக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் போல் சனம். போக வர வாகனத்திலேருந்து அங்கே போகும்போதும் க்ரௌட் தான், திரும்பி வரும்போதும் க்ரௌட் தான். அதை நீங்கள் தொடர்ச்சியாக காணொலியில் பிறகு பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் காணொலியில் பார்க்கவே தெரியுது. இதுக்குள்ளே இருந்து எப்படி தப்பிச்சு போகிறது, வந்துட்டு மினி என்னென்னு வீட்டை போய் சேர்றதுன்ற மாதிரி தான் மிக நெருசமான சனங்கள். பட்டங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வினோத வினோதமான பட்டங்கள்.
இன்னும் ஒரு வடிவமாக காட்சி அளிக்கும் என்று பட்ட வல்லுநர் இங்கே தெரிவித்திருக்கின்றார். பார்ப்போம்.
எவ்வாறான கோலத்தை காட்டப் போகின்றான் என்று அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆமாம், அங்கே அவர் குறிப்பிட்டது போன்று அந்த மாற்றம் அங்கே நிகழ்ந்திருக்கின்றது. ஆரம்பத்திலே அது ஏற்றப்படுகின்ற பொழுது ஒரு வடிவமாக இலக்கம் 15 வினோத மனிதன் வானத்திலே.
இது முதலும் பிழைச்சது மேலே ரம்ஸ் அடிக்க போகுது போட, மியூசிக் பட்டம் போட.
ஆண்களுக்கு பெண்கள் சலித்தவர்கள் இல்லை என்பதை நிரூபிக்கும் முகமாக இந்த வருடம் வந்து பட்ட போட்டியில் பெண்களும் பங்கு பெற்றிருக்கிறார்கள். பெண்கள் பங்கு பெற்றிருக்கிறார்கள் என்பதை விட அவர்கள் இந்த வினோத விசித்திர பட்டங்களில் வந்து இதுவும் ஒரு வானத்தில் மியூசிக் வாசிக்கிற ஒரு பட்டமாகத்தான் இது கருதப்படுகிறது. இந்த பட்டம் வந்து பெண்களால் தான் ஏற்றப்படுகிறது. பார்க்கும்போது வல்வெட்டித்துறை ஆண்களைப் போலவே பெண்களும் புத்திசாலிகளும் கூட என்று சொல்லி இந்த பட்டத்திலேயே நிரூபிச்சிருக்கிறார்கள்.
இலக்கம் 17 காற்றில் இசைக்கும் ரம்செட். அந்த பட்டத்தை இப்பொழுது பட்ட வல்லுநர் ஏற்றிக் கொண்டிருக்கின்றார். ஆமாம், காற்றிலே காற்றின் உதவியுடன் ரம்செட் இசைத்துக் கொண்டிருப்பதை அங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. வான்வழியிலே சத்தத்துடன் அந்த ரம்செட் இசைக்கப்படுகின்றது. இந்த பட்ட வல்லுநர் அங்கே தனது பட்டத்திலே இந்த சிந்தனை ஓட்டத்தை அங்கே பறக்க விட்டிருக்கின்றார். காற்றில் இசைக்கும் ரம்செட், அந்த இசை கருவி அங்கே பெண்கள் இயக்கி இருக்கின்றார்கள். வடிவமைத்து அவர்கள் இங்கே ஏற்றி வைத்திருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த சிந்தனை ஓட்டம் இங்கே பட்டமாக அங்கே காற்றிலே பறக்க விடப்பட்ட.
கடமை. ஆகவே அதனை கவனத்தில் கொள்ளுங்கள். இங்கே வண்ணத்து பூச்சியினுடைய வாழ்க்கை வட்டம், அந்த பட்டம் இப்பொழுது வானிலே பறக்கின்றது. ஆரம்பத்திலே 10 அடி நீளமான மயிர்கொடியாக வானிலே பறந்து அது கூட்டுப்புழுவாக மாறும் என்றும், இறுதியாக வண்ணத்து பூச்சியாக நிறை உடலியாக கூட்டுக்குள் இருந்து வெளிவந்து 18 அடி நீளமுடைய வண்ணத்து பூச்சியாக மாறும் என்று பறந்து கொண்டிருக்கும் பொழுது அவர் மாற்றுவார் என்றார்கள்.
எனவே
இலக்கம் 20 பட்டம் வானிலே பறந்து கொண்டிருக்கின்றது. ஆஸ்திரேலியாவுக்கு படகில் செல்ல வேண்டாம் என்ற விழிப்புணர்வு பட்டம் அங்கே பறந்து கொண்டிருக்கின்றது. இலங்கையிலிருந்து சட்ட ரீதியற்ற முறையில் படகில் செல்கின்ற போது நடுக்கடலில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகி படகு கடலில் மூழ்கின்றது. பட்டம் படகு செல்லும் போது ஏறும், பின்னர் கவிழ்ந்த பின்பும் ஏறுகின்றது என்பதை இந்த பட்ட வல்லுநர் இங்கே செய்து காட்டுகின்றார். வல்லுநரினுடைய அந்த கருத்து சரியாக வருகின்றதா என்று பார்ப்போம். இந்த பட்ட வல்லுநரை நாங்கள் உற்சாகப்படுத்துவோம். அனைவரும் கரகோஷம் செய்து அவர் அந்த ஆஸ்திரேலியாவுக்கு படகில் செல்ல வேண்டாம் என்ற அந்த விழிப்புணர்வு பட்டத்தை ஏற்றிக் கொண்டிருக்கின்றார்.
ரத்தினக்கல் இரண்டாக பிளக்க இருக்கின்றது. பார்ப்போம். அது இரண்டாக பிளந்து ரத்தின கற்கள் சிதற இருக்கின்றன. பட்ட வல்லுநர் ஆமாம், இரண்டாக பிளந்து அதிலிருந்து ரத்தினங்கள் சிதறுண்டு காணப்படுகின்றன. அங்கே ஒரு பட்டம் இரண்டு பட்டமாக மாறி இருக்கின்றது.
அந்த பட்ட வல்லுநர் குறிப்பிட்டது போன்று 2 பட்டங்கள் 14 பட்டங்களாக மாறியிருக்க வேண்டும். எண்ணி பார்க்கின்றோம். 14 பட்டங்கள் பறக்கின்றனவா? இன்னும் சில பட்டங்கள் அங்கே ரத்தினங்கள் பறக்க இருக்கின்றன. ஆம், ஒன்று ஒன்றாக அந்த ரத்தின கற்கள் பட்டங்களாக பறக்கின்றன. அந்த பட்ட வல்லுனர் குறிப்பிட்டது போன்று அவருடைய இந்த நுட்பம் சிறப்பாக காண்பிக்கப்படுகின்றது. அங்கே 14 பட்டங்களும் ஒரு பட்டம் இன்னும் பறக்க இருக்கின்றது. 14 பட்டங்கள் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். உண்மையில் அவர் குறிப்பிட்ட அந்த எண்ணிக்கை இன்னும் ஒரு பட்டம் பறக்க இருக்கிறது, சரியாகத்தான் இருக்கின்றது. பார்க்கின்ற எங்களுக்கு அழகாக தென்படுகின்றது. ஆனால் பட்டத்தை உருவாக்கிய அந்த வல்லுனர் தண்ணீருள்ளே போராடி கொண்டிருக்கின்றார். பிளந்த பட்டம் மீண்டும் அங்கே ஏறி இருக்கின்றது. அவருடைய அந்த தண்ணீருக்குள் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றது. ஒரு ரத்தின கல்லையும் சிதற விட திறமைக்கு சவால் விடுவதாக அவர் நினைத்து அதற்காக அவர் அங்கே போராடி கொண்டிருப்பதை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
வினோதமாக இருக்கின்றது, விசித்திரமாக இருக்கின்றது. இதுதான் வல்வெட்டித்துறையின் வினோத விசித்திர பட்ட போட்டி. நாட்களாக அல்ல, பல வாரங்களாக அல்ல, பல மாதங்களாக.
B2 விமானம் வல்வெட்டித்துறையில் உள்ள அணு ஆயுத நிலையத்தை தாக்க வந்த B2 விமானம். இதன் செயற்பாடுகள் மனித முயற்சியின்றி காற்றின் மூலமாக B2 விமானத்திலிருந்து 2 குண்டுகள் அணு ஆயுத நிலையத்தை தாக்கும் என்பதை பட்ட கலைஞர் இங்கே அறிய தந்திருக்கின்றார். இந்த அவருடைய இந்த கற்பனையான அந்த சிந்தனைக்கு பட்டத்தின் மூலம் அவர் வடிவம் கொடுத்திருக்கின்றார். இலக்கம் 25 B2 விமானம் ஒளிரச் செய்கின்ற அந்த நிகழ்வும் இப்பொழுது இடம்பெறுகின்றது. இலக்கம் 27 பறக்கும் மின் தட்டு. ஒரு பட்டம் ஏற்றப்படுகின்றது.
விழாவினுடைய பிரதம விருந்தினர் வடக்கு மாகாண இந்திய துணை தூதுவர் கௌரவ எஸ் சாய் முரளி அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களை வருக வருகவென விழா குழுவின் சார்பில் வரவேற்பதில்
வான்வெளியில் ஆமை முயல் ஓட்ட போட்டி அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பார்ப்போம் யார் வெற்றி பெறுவார்கள்.
நாங்கள் படித்திருக்கின்ற கதைகள் பட்டங்களாக மாறியிருக்கின்றன. நாங்கள் படித்த பாடங்களும் இங்கே பட்டங்களாக ஏற்றப்படுகின்றன.
அங்கே ஆமையும் முயலும் போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றன. எங்களுடைய ஆரம்பகால கதையின்படி ஆமைதான் வென்றது. ஆனால் இங்கே முயல் தான் வென்றிருக்கின்றது. இந்த வான்வழியில் முயல் அங்கே வெற்றி பெற்றிருக்கின்றது. தரையிலே ஆமை வெற்றி பெற்ற கதையினை நாங்கள் படித்திருப்போம். எனவே முயல் தன்னுடைய அந்த தோல்வியினை, அந்த தோல்வியின் மூலம் பாடம் கற்று இன்றைய தினம் அந்த ஆமையை வச்சு செய்திருக்கின்றது. எனவே இந்த பட்ட வல்லுனர் இந்த பட்டத்தின் மூலம் அந்த போட்டியின் தத்துவத்தை மாற்றி இருக்கின்றார்.
அந்த ஆமையின் கால்களில் நோய் ஏற்பட்டிருக்கின்றதாக சொல்லுகின்றார்கள். அதனால் தான் முயல் வெற்றி பெற்று விட்டது.
அதனை பெற்றுக் கொள்கின்றார். செல்வி ரகு ஸ்ரீதேவி 2024ஆம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்து பல்கலைக்கழகத்துக்கு தெரிவானமைக்காக அமரர் செல்வராசா யோகச்சந்திரன் குட்டிமணி ஞாபகார்த்தமாக இந்த கௌரவம் வழங்க விசித்திர விலங்கு என்று பட்டத்துக்கு பெயர் சூட்டப்பட்டிருக்கின்றது.
இந்த விசித்திர விலங்கு பூமியை வந்தடைந்து இன்று இப்போது நமது இடத்திற்கு வந்திருக்கின்றது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பட்டங்கள் ஏற்றுறதுக்காக இப்படி அடுக்கி வைக்கப்பட்டிருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு பட்டமும் ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான பட்டங்கள், பார்க்க விசித்திரமான பட்டங்கள். இதை கட்டுறதுக்கே நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு எத்தனையோ மாத கணக்குகள் எடுத்திருக்கும் இவர்களுக்கு. அவ்வளவும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒரு தத்ரூபமாக செய்திருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்படியே பட்டத்தை பார்த்து கொண்டு போக போகிறோம். ஏன்னு சொன்னால் சரியான சன நெரிசலும் அங்கேருந்து வெளியிலே வரையில்லாத அளவுக்கு இருந்தது. இப்போ நாங்கள் பட்டத்தினூடாக வார பாதை வந்து முற்றாக அடைப்பு. இது பட்டத்தை கொண்டு வந்து அதுக்குள்ளால பட்டம் ஏற்றி போகிறார்கள் மட்டும்தான் இதுக்குள்ளால போகலாம். அந்த பாதையால் போய் கொண்டிருக்கிறோம். அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏராளமான பட்டங்கள் நிறைய அடுக்கி வச்சிருக்குது. இதுக்கு பிறகு பட்ட போட்டி நடந்துருக்கும். அது அங்கேருந்து வெளியில் வர இயலாத சுச்சுவேஷன் வந்தது. நாங்கள் எங்கள் கண்ணுக்கு முன்னாலேயே 2-3 பேர் மயங்கி விழுந்ததையும் பார்த்ததுக்கு பிறகு அங்கே நிற்க எங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்ததுன்னு சொன்னால் க்ரௌட் அப்படி நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் எத்தனை பேர் நிற்கிறோம்னு சொல்லி. வாரதும் போகிறதும் இன்னும் அந்த மூச்சு விடுறதுக்கு கூட இடம் காணாத அளவுக்கு சனம் எப்படி இதுக்குள்ளால தப்பி கொண்டு போகிறது வாரது என்ன மாதிரி ஒரு மாதிரி.
இந்த மாணவிக்குரிய கௌரவம் வழங்கப்படுகின்றது. செல்வி கரிதாஸ் கிருஷாயினி, யாழ் சிதம்பர கல்லூரி.
இதுவரை மாணவர்களை கௌரவித்து இந்த போட்டி நிகழ்வுகளினுடைய பிரதம விருந்தினர் வடக்கு மாகாண இந்திய துணை தூதுவர் கௌரவ எஸ் சாய் முரளி அவர்களுக்கு மனமார்ந்த
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்து பல்கலைக்கழகத்துக்கு தெரிவானமைக்காக செல்வர் கேதீஸ்வரன் கீர்த்திகன் அவர்கள் இந்த மாணவர்களுக்குரிய சாதனை ஆளர்களுக்குரிய கௌரவத்தை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அமரர் செல்வராசா யோகச்சந்திரன் குட்டிமணி ஞாபகார்த்தமாக வெல்வே விக்னேஸ்வரா சனசமூக ஸ்ரீதரன் பிள்ளைகள் ஸ்ரீ ஸ்ரீராஜ் மற்றும் ஸ்ரீ.
இலக்கம் 40 பறந்து கொண்டிருக்கும் மரக்குச்சியின் பொந்திலிருந்து தாய் கிளியினை எதிர்பார்த்து எட்டி எட்டி பார்த்துக் கொண்டிருக்கும் கிளிக்குஞ்சு பட்டம் பறந்து கொண்டிருக்கின்றது.
போறாரா?
இனியும் நாங்கள் அங்கே நின்றிருந்தால் சரியான நெரிசலில் இன்னும் மாட்டுப்பட்டிருப்போம். இப்போவே தப்பி வந்தது கஷ்டம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோட்டாலேயே நாங்கள் ஒரு உள்பாதையால் வலிக்கிட்டு இன்னும் போக இல்லை. அங்கே மறிச்சு மறிச்சு தான் போலீஸ் படியினோம். இப்போ பார்த்தீங்களாலே விளங்கும் நடந்து போகிற இடங்கள் வார இடங்கள் எல்லாம் இவ்வளவு சனம் நடந்து வந்து கொண்டிருக்கணும், பைக்கில் போகிறாக்கள் போய் கொண்டிருக்கணும் என்று பார்ப்பீங்க. அதை விட ஒரு கட்டத்துக்கு பிறகு மறித்து இதால் வர இல்லாது மற்ற ரோட்டால் வரணும்னு சொன்னாலும் ஒரு சிலருக்கு உள் ரோட் தெரியும் தானே, அதுக்கால வாராக்கள் போக மறித்து விடுற இடத்துல பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் இவ்வளவு சனம் இன்னும் வந்து கொண்டிருக்கணுமா, இவ்வளவு கிரவுண்டான்னு. வாகனத்தில் போக இல்லாது வர இல்லாது கிட்டத்தட்ட ஒரு டக்குன்னு 2-3 நிமிஷத்தில் கடந்து போகிற இடத்தை நாங்கள் அரை மணித்தியாலத்துக்கு மேலே மினக்கட்டது இந்த டிராஃபிக்கில் தான். பட்ட திருவிழாவில் பட்டத்தை ஏற்றி பார்த்ததை விட இந்த டிராஃபிக்கில் இருந்து மினக்கட்ட டைம் தான் ரொம்பவே ஜாஸ்தி. அதையும் இந்த காணொலியில் நான் தொடர்ந்து இணைச்சிருக்கிறேன். பாருங்கோ, இவ்வளவு சிரமப்பட்டு ஒவ்வொரு வாகனங்களும் போகுது என்று சொல்லி நாங்கள் இந்த காணொலியில் தொடர்ந்து பார்ப்போம்.